நமதேதான் எதிர்பார்க்கும் எங்கேயும் போகாமல்
கவிதை தீட்டினார் இளம் பிறையினை இதனிடையில் யார் சூட்டினார்.
குறிப்பிட்ட ஆட்கள்
ஓகே, செலக்ட் ஆகிட்டீங்க. அப்போ நீங்கள் சந்தோஷம்.
ஓ
அப்போ எப்போ வேற சொன்னாங்க நீ?
இனி பின்னேரம் நாலு மணிக்கு பக்தி பாட்டும் மற்றது இன்னொரு ஹிட் சாங் ஒன்று.
ஆ, இன்னொரு செலெக்ஷன் இருக்கா? சரி, அப்போ என்ன பாட்டு படிச்ச நீங்கள் இன்றைக்கு இங்கே?
மோதிட கண்டேனே ஹோய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து.
ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன என்றால் யாழ்ப்பாணத்தில் ஜூனியர் சூப்பர் சிங்கர் எனப்படுகின்றவர்களால் கொண்டு வரப்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டு போட்டி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. சின்ன சிறுவர்களுக்கான பாட்டு போட்டி. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பணப்பரிசு கிடைக்கப் போகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் திருமறை கலாமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் சூப்பர் சிங்கர்லேருந்து இந்தியாவிலேருந்து பல பிரபலங்கள் வந்திருக்கிறார்கள். அந்த இந்தியா பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு முன்னிலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சிறுவர்கள் பல பல பாடகர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, எங்களை உள்ளுக்க வீடியோ எடுக்க விடுறாங்களே சம்மந்தமான தான் காணொலி இருக்க போகுது. அந்த சின்ன சிறுவர்களை முன்னு கொஞ்சம் பேட்டி எடுத்து அதை கொஞ்சம் பாட்டு எடுத்து பாட்டு பாடி அதை அது சம்மந்தமாக தான் காப்பி வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
விட பாட்டை மறந்துட்டேன். இப்போ வேறு பாடமான பாட்டு பாட சொல்லி சொன்னாங்க. அப்போ அதை பாடி காட்டினது வாய்ஸ் நல்லா இருக்கேன்னு சொன்னாங்க. மூணு மணிக்கு வரைக்கும் பாடமாக்கிட்டு ஆ.
பாட்டை பாடமாகி கொண்டு வரணும். அப்போ பாடமான பாட்டு உங்களை படிச்சு காட்டுறீங்களே ஒரு ரெண்டு மூணு வரி. இல்லை நீங்கள் அங்கே படிச்சதுன்னா பரவாயில்ல, அந்த ரெண்டு மூணு வரி.
ரெண்டு பேரும் பாருங்க.
ஒரு ரெண்டு வரி.
ஒரு முகில்களை சிறு முகங்களை யார் தூவினார், மை கொண்டு சிரித்திடம் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை, இருதயம் சுமந்து போகுதே இனித்திர காதல் ஒன்றினை. என் சின்ன நெஞ்சின் மீது இந்த வானம் ஏற்றி வைத்ததா, முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா, வானோடு தீட்டி வைத்ததா, இறங்கி வந்து ஆடுகின்றதே, நிலாவை கூட்டி வைத்ததா.
சூப்பர் தானே, நல்லா பாடுறீங்களா? எங்கேயாச்சும் கிளாஸுக்கு போடுறீங்களோ இல்லாட்டி ஒன்றுக்குமே போகிறீங்களா? அது ஏன் பாடணும்னு அந்த விருப்பம் ஆர்வம் வந்தது?
அம்மாவால.
அம்மா பாடணும்னு சொல்லுவாங்க. அம்மா பாடுவோம்.
அம் அம்மா பாட மாட்டா. அம்மாவுக்கு முந்தி இருந்த விருப்பம் பிள்ளைகளை பாட வைக்கணும்னு.
பாடி அம்மா வாங்க வாங்க. எங்கேருந்து வாரீங்க?
கொழும்புத்துறையில இருந்தா.
அப்போ இந்த என்ன நடந்தது இங்கே?
இங்க வந்துட்டு ஜூனியர் சூப்பர் சிங்கர்னு ஒன்று நடந்துச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு தான் நடந்தது. அதில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன், செலக்ட் ஆயிட்டேன்.
எத்தனை வயசுக்கு கீழ்பட்டாக்களுக்கு இன்றைக்கு நடக்குது இங்கே? இது வசீகரா.
பதினஞ்சு வயசு வசீகரா.
எங்களுக்கு ஒரு ரெண்டு வரி படிக்கலுமா? ஓகே,
அடைமலை வரும் அது நனையாமல் ஒரு காய்ச்சலோடு ஸ்நேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குலு குலு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனம் தினம் வீட்டிலே நீ வேண்டும் விளையாட்டாய் உன்னாடைக்குள்ளே நான் வேண்டும் வசீகரம் என் நெஞ்சினிக்கு உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே என் கண்ணுறங்கா உன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும்.
நன்றி நன்றி. அபிஷனே, எங்கேருந்து வாரீங்க? எங்கே இருக்கிறீங்க?
அரியாலை
அரியால இருந்து. இன்றைக்கு என்ன நடந்தது இங்கே?
ஜூனியர் சூப்பர் சிங்கர்
பாட்டு போட்டு நடந்தது. படிச்சிட்டீங்களா பாட்டு? என்ன பாட்டு படிச்சீங்க?
சிட்டுக்குருவி முத்தம்
எங்களுக்கு ஒரு படிச்சு காட்டுவீங்களே? ஒரு வரி ரெண்டு வரி. ஓகே,
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. விரிந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே. மூங்கினிலே காற்று வந்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
நன்றி தம்பி, நன்றியா. நல்லா பாடுறீங்க, பிடிக்குமே பாட்டு பாட? எவ்வளோ நல்லா பாடுறீங்க பாட்டு? யார் சொல்லி தந்த?
ரெண்டு வருஷம்.
யார் சொல்லி தந்த பாட்டு படிக்க?
பன்னீர்செல்வம் ஒரு ஆள் இருந்தார், அவர் தான் சொல்லி தந்தார்.
அதுலேருந்து உங்களுக்கு பாட்டு படிக்க விருப்பமே. இப்போ இன்றைக்கு என்ன சொன்னவே உங்க செலக்ட் ஆகிட்டீங்களோ?
செலக்ட் ஆயிடுச்சு.
இனி எப்போ வர சொன்னவ?
மூன்று மணிக்கு வரைக்கும்.
இன்றைக்கு மூணு மணி வரை சொன்னவே. சரி, நன்றி. இது கொண்டு வரணுமென்ற அந்த மனநிலை எப்படி உங்களுக்கு வந்தது? அந்த எப்படி நீங்கள் கொண்டு வரீங்க?
சின்ன ரெண்டு வயசுலேருந்து பணிசைக்கு போகிறவர் ஒரு மியூசிக்குண்ட விருப்பம். மற்றது ஃபஸ்ட் கிரேட் செகண்ட் கிரேட் எடுத்துட்டு இப்போ கோயிலில் பாடுற எங்கே இந்த சங்கீதம் சமய சங்கம் பாட்டு சம்மந்தமாட்டா எங்கே இருந்தாலும் போயிடுவேன். போய் கொண்டு வருங்க முறுக்கில் வந்துடுவேன்.
பாடுறது ரொம்ப இருக்குது,
பாடுறது ரொம்ப இருக்குது. நான் ஒரு மியூசிக் சார் அதான் வரணும், அதான் நெய்யும் அவர் பாட்டு அந்த பாடகராண்டில் மியூசிக் சார் அதான் நெய்யும்.
தெரியும். இது என்ன தம்பி இந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா? ஆ,
மெடல் இல்லாமல் மாட்டேங்கிறார் சின்ன வயசுக்கு.
தம்பி ஆள் சின்னனா இருக்கிற பார்த்தா இது எக்கச்சக்கமாக.
எத்தனை வயசு தம்பிக்கு?
ஏழு வயசு. தங்கப்பதக்கங்கள் வீட்டை கப்பல் எனக்கு வேண்டி வச்சிருக்கேன்.
இது தங்கப்பதக்கமே? தங்கப்பதக்கம். பதக்கங்கள் மெடல்கள் எல்லாம் தம்பி வேண்டி வச்சுக்கார். வாழ்த்துக்கள் தம்பி, வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி அக்கா. இன்றைக்கு
நான் நல்லூர்ல
நல்லூர்லாம் இருக்கீங்களா? நல்லூர்லேருந்து இன்றைக்கி என்னதுக்கு வந்திருக்கீங்க? பாடிட்டீங்களா? என்ன சொன்னவ?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. மூணு மணிக்கு திருப்பி வரேன்.
திருப்பி வரட்டாங்க. அப்போ என்ன பாட்டு பாடினீங்க?
சின்ன சின்ன
உங்களை படிப்பீங்களா?
சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தொடங்க. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
புதம்மா மன்னவன் பேரு சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் வாணன் நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன் சொல்லத்தான் இல்லையே பாஷைகள் என்னமோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள் மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூதம்மா புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் கூத்தாடும் தேன் மட்டை நானா நானா சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூதம்.
நன்றி நன்றி. என்னென்ன பாட்டு பாடணும்னு விருப்பம் வந்தது?
அம்மா ஊக்குவிச்சதால பாட விட மாட்டேன்.
அம்மா பாடணும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த பாட்டு, இப்போ நீங்கள் படித்த பாட்டு வேறு யார் படித்து கேட்டிருக்கீங்க?
பிரியங்கா.
பிரியங்கா அக்கா படித்து பார்த்துருக்கீங்களே. ஓகே. தங்கச்சி படிச்சீங்களா பாட்டு இன்றைக்கு? இப்போ படிக்கலையே, ஏன்?
இல்ல, கரோக்கில பாட விடமில்ல செகண்ட்.
ஆ, அவள் கரோக்கிலாம் பாடுவா அவ.
இல்ல, பாட மாட்டாண்டு விடையில.
அது உங்களை கரோக்கில் உள்ளுக்கு படிக்க முடியும்
இல்ல, இப்ப நார்மலா அடிக்கணும் செலெக்ஷனுக்கு. ரெண்டாவது செலெக்ஷனுக்கு வந்து கரோக்கில தான் பாட விடுவாரு.
கரோக்கில். ஓகே தங்கச்சி, நன்றி, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you.
என்ன பேர்?
ஆலியா.
எத்தனை வயசு பிள்ளைக்கு?
ஏழு.
பாட்டெல்லாம் படிப்பீங்களா நல்லா வடிவா? இப்போ இன்றைக்கு படிச்சிட்டீங்களா உள்ளுக்கு பாட்டு? என்ன சொன்னவ படித்ததுக்கு பிறகு என்ன சொன்னவ? புட்டுன்னு சொன்னவே. யாரோட வந்து நீங்கள் இப்போ இங்கே நீங்கள் அப்பா கூட்டின்னு வந்தவ.
அப்பா.
இப்போ என்ன உங்கள் உங்கள் படித்த பாட்டு இருக்கோ படிப்பீங்களா? எங்களை படித்து காட்டுறீங்களே.
பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம் கண்ணோரமானந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சமையேறு பாடல் நீ பாடம்மா பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அன்பு ஒரு ராஜாங்கம்.
ராஜாங்கமே ஆனந்தமே, நம் வீடு எங்கும் ஒரு சங்கீதம், மானே உன் வார்த்தை ரீங்காரம், மலரே நெஞ்சில் நின்றாடும், முத்தே என் முத்தாரமே, சபையேறும் பாடல் நீ பாடமா, நீ பாடமா, கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று.
நன்றி தங்கச்சி, வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள்.